ஹாய் ஹாய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க பாருன்னா டிஎன்இபி சம்மந்தமான ஒரு வீடியோவில் வந்து நிறைய டிஎன்இபி சம்மந்தமாக பேசியிருக்கோம் நிறைய டவுட்டும் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிவிட்டு வந்திருக்கேன் ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலர் என்ன கேட்க போகிறேன்னா நம்மள்கிட்ட வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய புதுசாக பார்க்குறவங்க வந்து என்கிட்ட கேட்டது வந்து என்ன ஸ்கீமில் வந்து இலவச விவசாய மின் இணைப்பில் வந்து என்ன ஸ்கீமில் வந்து எனக்கு சீக்கிரம் மின் இணைப்பு கிடைக்கும் ஸோ நான் நம்ம நிறைய ஸ்கீம் பேசியிருந்தோம்னால் டேப் கோ டாட் கோ ஜியோ த்ரீ ஃபிஃப்டி தற்க இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீமு ஐம்பதாயிரம் ஸ்கீம் இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்குது ஸோ இதில் எது நான் அப்ளை பண்ணலாம் எனக்கு எனக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கு இதுல எதுல எனக்கு சீக்கிரம் மின்னணு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க அவங்களுக்கு எல்லாம் நிறைய மெசேஜ் பண்ணிட்டேன் பிளஸ் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைபர் ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு நிறைய பேர் தெரியும் ஆனா புதுசா பாக்குற நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் புதுசா பாக்குறவங்க வரவங்க என்ன டவுட் கேட்டே இருக்காங்க சோ அவங்களுக்காக இந்த விளக்க வீடியோக்கள் மற்றும் வந்து நம்ம பழைய நண்பர்களுக்கும் ஒரு புதுசா சின்ன சின்ன அப்டேட் பண்ணிருக்காங்களோ அந்த விஷயங்களையும் சேர்த்து இதல சொல்ல போறேன் சோ நம்ம சேனலை நீங்க பார்க்கறது புதுசா இருந்தா நம்ம சேனல் டிஎன்பி சம்பந்தமா நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கும் அதுல குறிப்பா நிறைய உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற டவுட்டை கிளாரிஃபை பண்ணுற மாதிரி எனக்கு வீடியோஸ் நிறைய போட்டுகிட்டே இருக்கும் ஸோ நம்ம சேனலில் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய பக்கத்தில் இருக்க பெல்லை கணக்கு கிளிக் பண்ணி ஆல் செட்னு கொடுத்துட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடுற டிஎன்பி சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் ஸோ இது எதுக்கு இம்பார்ட்டன் அப்படின்னா உங்களுக்கு டிஎன்பி சம்மந்தமாக நம்ம சொல்கிற தகவல் வேறு எந்த யூடியூப் சேனலும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஸோ போவாங்க வீடியோக்களை போகலாம் Oh, என்னென்ன நண்பர்களே நம்ம டிஎன்இபியில் வந்து இலவச விவசாய மின் இணைப்பு வந்து அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷ காலமாக வந்து இலவச மின்னிப்பு வந்து வழங்கி இருக்காங்க ஸோ அது இன்னைய தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் வழங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அது ஃபியூச்சரில் என்ன ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல ஏன்னா ஒரு மசோதா ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம் ஸோ அது இல்லாமல் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு இலவச மின் இணைப்புக்கு அரசுக்கு வந்து நம்ம என்னென்ன முறையில் விண்ணப்பிக்கலாம் என்னென்ன ஸ்கீம் இருக்குது அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்றது புதுசாக பார்க்குற நண்பர்கள் எல்லா நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து விளக்க வீடியோவாக இருக்கின்றதுக்காக இந்த இது மேக் பண்ணுறோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இனிஷியலில் வந்து என்கிட்ட வந்து போர் போடாமல் பதிவு பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க அதாவது நீங்கள் சர்வீஸ் வாங்கி போருக்கு தான் போரோ ஓப்பன் வெல்லோ இல்லை சதுர கிணறு வட்டக்கிணர் எதுக்கோ ஒன்று வாங்கி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க சோ உங்களுக்கு பேசே வந்து போர் இல்லனா கிணறு தான் அது இல்லாம நீங்க போய் பதிவு பண்ண முடியாது போர் ஒருவேளை வியோவா கூட நீங்க எழுதி தரலாம் போர் போட்டிருக்க மாதிரி ஆனா நீங்க வந்து ஈவில கலாய்வு பண்ணி உங்களுக்கு கலாய்வு அறிக்கை வந்து போர் இருக்கு இல்ல அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க தெளிவா போர் போட்டுங்க அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஸோ செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த போர் போட்டிருக்கீங்களா அது யாரோடைய நிலமோ அதோட அடிமனை யாரோடது இருக்கோ அவங்க பேரில் நான் சொ இப்போ சொல்ல போகிற வருவாய் ஆவணங்கள் எல்லாமே வாங்கிக்கங்க ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கோங்க ஸோ என்னென்னா வந்து இப்போ யார் அடிமனை இருக்கோ அடிமனையில் வந்து எஃப்எம்பி வாய்தா ரசீது வரைபடம் அடங்கல் விஓ சர்டிஃபிகேட்டு அந்த விஓ சர்டிவிகேட் வந்து நான்கு எல்லையோட வாங்கிக்கோங்க அந்த நான்கு எல்லையில் வந்து வெறும் பெயர் மட்டும் போடாமல் இந்த சர்வே நம்பருக்கு கிழக்கு இந்த சர்வே நம்பருக்கு வடக்கு அப்படின்ற மாதிரி போட்டு வாங்கிக்கோங்க அதில் டெல்டா பகுதியில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து வாய்க்கால் குறுக்க வர மாதிரி இருக்கும் வாய்க்கால் வர மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனை அடி தூரத்தில் இருக்கின்ற மாதிரி எழுதியும் வாங்கிக்கோங்க அப்படி வாய்க்கால் குறுக்க வரவங்க என்ஓசி வாங்குற மாதிரி இருக்கும் என்ஓசி வாங்குறவங்க கட்டாயம் இதை செஞ்சுக்கோங்க எப்படி என்ஓசி வாங்குறது பொதுப்பணித்துறையில் அப்படிங்கிறது நம்ம வீடியோ கீழே போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன் செக் பண்ணி பாருங்க ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிக்கோங்க இதை ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு கணினி சிட்டா பிளஸ் ஆப்பதி ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க சோ இந்த டாக்குமெண்ட்டோட ஃபார்ம் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் நமக்கு வந்து மேனுவலாவும் கிடைக்கும் ஆன்லைன்லையும் கிடைக்கும் ஆன்லைன்ல இருக்கிறத வந்து நான் கீழே பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுக்கறேன் டவுன்லோட் பண்ணிக்கங்க ப்ளஸ் வந்து அதில் ஃபார்ம் டூன்னு சொல்கிறது வந்து ரெண்டு டைப் இருக்கும் ஒன்று தமிழில் இருக்கும் ஒன்று இங்கிலீஷில் இருக்கும் உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை ஃபில்அப் பண்ணிக்கங்க அந்த ஃபார்ம் டூவில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் எவ்வளோ நிலம் வாங்க போகிறீங்க உங்கள் பக்கத்தில் நிலம் இருக்கா ஆள் கிணறு போட்டிருக்கீங்களா திறந்தவெளி கிணறு வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸோட உங்கள் கூட்டுதாரர்கள் இருந்தாருன்னா அந்த கூட்டுதாரர்களோட கையெழுத்து வாங்கி அதில் விஏஓசியில் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒரு சில கூட்டுதாரர்கள் வந்து கையெழுத்து போட மறுக்கிறாங்க அப்படின்னா இன்டர்மெண்டி பாண்டு எண்பது ரூபா பத்திரம் வச்சு நீங்கள் பிணை முறிவு பத்திரம் சொல்லுவாங்க அந்த பத்திரத்தை வச்சு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம் ஸோ இது வந்து வந்து நம்ம அந்த போர் போட்டதுக்கான ரெக்கார்ட் எல்லாம் வாங்கியாச்சு சோ இதுல எந்த டாக்குமெண்ட பத்தி பிரச்சனை உங்களுக்கு எது இருக்குன்னா கீழ கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்னோட இன்சாயிரம் கொடுத்துருங்க பர்சனலா நீங்க அதுல வந்து கேட்கறதுனால டவுட் கேட்கலாம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பாக்க போறோம்னா இது எங்க பதிவு பண்ணணும் அப்படின்றத பாக்கப்போறோம் பதிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்றத போறோம் ஃபர்ஸ்ட் இது எங்கே பதிவு பண்ணணுன்னா செயற்பொறியாளர் அலுவலகத்தில் தான் பதிவு பண்ணுற இருக்கும் ஸோ அங்கே நீங்கள் நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு உதவி மின் புரியாள் அலுவலகத்துக்கோ இல்லை இளமின் பொறியாளர் அலுவலகத்துக்கோ ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க கலா ஆய்வு அறிக்கைக்காக அவங்க வந்து கலா ஆய்வு பண்ணி கலா ஆய்வின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு திரும்ப அந்த நீங்கள் கொடுத்துருக்க அப்ளிகேஷனை செயற்புரியா ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு விட்றாங்க ஸோ அந்த அப்ளிகேஷனில் வந்து நான் என்ஓசி வாங்கணும் வாய்க்கால் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ஓசி வாங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நூற்றி பதினெட்டு ரூபா பணம் கட்டி பதிகிற மாதிரி இருக்கும் ஸோ இது ஃபஸ்ட்டு நீங்கள் இனிஷியலாக நார்மலாக பதிஞ்சிட்டிங்க ஸோ இதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா என்ன ஸ்கீம் இருக்குது அதில் எதில் நீங்கள் விரைவாக பெற்றுருக்கலாம் அப்படின்ற மாதிரியான அடுத்த ஸ்டேஜுக்கு வர போகிறோம் ஸோ இது கொஞ்சம் வீடியோ பெருசாக கூட போகலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன் பழசாக பார்க்குறவங்களுக்கும் இதை நீங்கள் மறுபடியும் தெரிஞ்சுக்குங்க என்ன பண்ணுறோம் அப்படின்றத ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிஞ்சாச்சு நார்மலுக்கு பதிஞ்சாச்சு ஸோ இதுக்கு அப்புறமேட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீம் ஐம்பதாயிரம் ஸ்கீம்ன்றது நீங்கள் அந்த அலுவலகத்திலேயே பதிஞ்சிக்கிறது ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீமை வந்து நிப்பாட்டிட்டாங்க இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீம் நிப்பாட்டிட்டாங்கன்னா அப்ளிகேஷன் வாங்குறது நிப்பாட்டிட்டாங்க அதில் பதிஞ்சிருந்த மின் இணைப்புகளுக்கு அதாவது விண்ணப்பதாரர்களுக்கு வந்து மின் இணைப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த வருஷம் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம் வந்துச்சுன்னா இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீமுக்கு வர வாய்ப்பு உண்டு அதே மாதிரி ஐம்பதாயிரம் ஸ்கீமை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க நீங்கள் ஐம்பதாயிரம் ஸ்கீம்லேயும் பதிஞ்சிக்கலாம் ஸோ ஐம்பதாயிரம் ஸ்கீமுக்கு நீங்க பதியணும் அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாய் முன்பணம் கட்டினாலே போதுமானது ஸோ இதை தாண்டி பிசி எம்பிசி மக்கள் வந்து என்னன்னா டாப் செட் கோ அப்படி பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒரு அலுவலகம் இருக்கு அங்க போயிட்டு பிசி எம்பிசி மக்கள் பதிவு பண்ணிக்கலாம் அடுத்து எஸ்சி எஸ்டி மக்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாட் கோன்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கு நீங்க அங்க போயிட்டு பதிவு பண்ணலாம் அடுத்து ஜிஓ த்ரீ ஃபிஃப்டின்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் இருக்கு அந்த ஸ்கீம் என்னன்னா வந்து முன்னாள் ராணுவத்தினர்கள் முன்னாள் ராணுவத்தினர்கள் அப்போ இன்னாள் ராணுவத்தில் இப்ப இருக்கிறவங்களும் அதில் வந்து இந்த சிஆர்பிஎஃப் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வருவாங்க பேராமிலிட்ரி எல்லாருமே அந்த இதில் வருவாங்க ஸோ அவங்க செகண்ட் வந்து இந்த மா மாற்றுத்திறனாளிகள் மூன்றாவது வந்து விதவைகள் நாலாவது வந்து கலப்பு திருமணம் பண்ணவர்கள் அஞ்சாவது வந்து யாருன்னு பார்த்துக்கிட்டோன்னா எஸ்டி மக்கள்லேயே வந்து ஹீல்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக சர்டிஃபிகேட் போட்டு தருவாங்க அந்த மக்கள் ஸோ இவங்க எல்லாமே ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்லி நம்ம முன்னுரிமை கொடுத்து வச்சிருக்கோம்ல அந்த மக்கள் எல்லாமே ஜிவோ த்ரீ ஃபிஃப்டியில போய்ட்டு பதிகிற மாதிரி இருக்கும் ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னா நார்மலில் பதிஞ்சாச்சு ரெண்டாவது அந்த அலுவலகத்திலே இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஸ்கீம் இருக்கும் இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீம் நிமிட்டுட்டாங்க ஐம்பதாயிரம் ஸ்கீமில் பதிஞ்சுக்கலாம் மூணாவது வந்து கலெக்டர் அலுவலகத்தில் டாட் கோ டேப் சர்க்கோவில் பதிஞ்சிக்கலாம் நாலாவது சொன்ன ஜியோ த்ரீ மேற்பார்வை பொறியாளர் ஆபீஸ் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கும் அங்க போயிட்டு நீங்க பதிஞ்சுக்கலாம் ஸோ இங்கே நீங்கள் அந்த நார்மலுக்கு பதிஞ்சு வச்ச அந்த பதிஞ்ச உடனே ஒரு ஒப்புகை கார்டு தருவாங்க அந்த ஒப்புகை கார்டை கொண்டு போயிட்டு நீங்கள் எங்கே பதிகிறதா இருந்தாலும் அடுத்து உங்களுக்கு அந்த ஒப்புகை கார்டு தான் தேவைப்படும் ஸோ அதை பத்திரமா வச்சுங்க அந்த ஒப்புகை கார்டோட நீங்கள் அங்கே பதிவு பண்ணும்பொழுதே ஒரு செட்டு ஜெராக்ஸ் போட்டு வச்சுங்க அந்த ஜெராக்ஸை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த ஜீவோ த்ரீ ஃபிஃப்டிக்கு மட்டும் என்னென்னா வந்து நீங்கள் என்ன முன்னுரிமை கோடுறீங்களோ இப்போ வந்து நான் முன்னாள் ராணுவத்தினருனா ராணுவத்தில் இருக்கிறதுக்கான ஐடி ப்ரூஃப் அந்த இது மாதிரி இருக்கும் ஸோ அந்த டாட் கோனால் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இன்கம் சர்டிஃபிகேட்டும் ஆப்செட் கோனால் பிஜிஎம்பிசி கம்யூனிட்டி சர்ட்டிஃபிகேட்டும் இன்கம் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஸோ இது கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ இதில் வந்து எந்த இது வந்து விரைந்து மின் இணைப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜியோ த்ரீ ஃபிஃப்டிங்கிறது விரைந்து மின் இணைப்பு வழங்குறது தான் இதில் டாட் கோவும் ஜியோ ஜி ஜி த்ரீ ஃபிஃப்ட்டிங்கிறது ஒரு வருஷத்தில் முந்நூற்றம்பது பேத்துக்கு மட்டும் மின் இணைப்பில் வந்து சீனியாட்டி பிரகாரம் வரும் ஸோ இப்போ இந்த வருஷத்தில் நீங்கள் முந்நூற்றம்பது ஆளாக பதிகிறீங்கன்னா உங்களுக்கு அந்த வருஷத்துக்குள்ளே ஆர்டர் வந்து மின் இணைப்பு கொடுத்துருவாங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து டாட் கோ டேப் செர்ட்கோ இது வந்து குறஞ்சபட்சம் ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்குமே ஆகும் சோ இதுதான் வந்து அந்த ஸ்கீமில் பண்றது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து தக்கல்ற ஸ்கீமு ஸோ அந்த தக்கல்ற ஸ்கீமு ரெண்டாயிரத்து பதினெட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு ரெண்டாயிரத்து பதினெட்டில் அறிமுகப்படுத்துறது இன்ன வரைக்கும் எல்லா மக்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அந்த தக்கல் ஸ்கீம் தான் நம்ம சேனல்லயே வந்து அந்த ஸ்கீமை பற்றி நிறைய வீடியோவும் போட்டிருக்கோம் ஸோ அது எப்படின்னா உங்களுக்கு மூணு ஹெச்பிலேருந்து அஞ்சு ஹெச்பி வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு ஏழு ஹெச்பிக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்ற பேசிஸில் வந்து ரெண்டே முக்கால் லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும் உங்கள் ஹெச்பியை பொறுத்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும் ஸோ அது கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எம்எஸ்சியாக இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள் மைனரா இருந்தா டு முப்பது நாட்களுக்குள்ள மேஜரா இருந்தா தொண்ணூறு நாட்களிலும் சர்வீஸ் கொடுத்துருவாங்க சோ இதே ப்ராசஸ் தான் வந்து மத்த ஸ்கீமுக்கும் சர்வீஸ் கொடுக்கறதுக்கான பிராசஸ் சொல்றேன் இவ்வளவு நாள் டைம் எடுத்துங்க அப்படின்ற மாதிரி ஆனால் மத்த ஸ்கீமுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க தொண்ணூறு நாள் அறிவிப்பு கடிதம் கொடுத்து அதன் பிரகாரம் நீங்க தயார் நிலையில் பதிவு பண்ண பிறகு தான் உங்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுப்பாங்க இதுல வந்து அப்படி இல்லை நீங்க தக்கலுக்கு டேரக்டா மின்னணுக்கு வந்து நீங்க ஏற்கனவே நார்மலில் பதிஞ்சு வச்சிருப்பீங்களே பதினஞ்சு ஒப்புக்கிச்சீட்டை கொண்டு போய் நீங்க குடுத்தீங்கன்னாவே நார்மலா செயற்படுவலத்தில் நார்மல் நீ பதினஞ்சு ஒப்புக்கிட்டு இருக்கு பாருங்க அந்த தோனே தக்கல்ல நீங்க மாறிக்கலாம் தக்கல்ல மாறினவனே உங்களுக்கு இருந்து முப்பது நாள் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க அதில் அந்த ஹெச்பிக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து அந்த மேற்பார்வை பொறியாளர் பேரில் நீங்கள் எடுத்து இணைப்பு வந்து நீங்கள் போய் தக்கல் மின் இணைப்பில் பதிஞ்சு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே பேசியாச்சுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் பண்ணுனா மொத்த கலெக்ஷன் மாதிரி கூட சொல்லலாம் ஏன்னா இதில் எல்லா ஸ்கீமை பற்றியும் பேசியாச்சு எல்லா ஸ்கீமுக்கும் எப்படி வாங்கினதை பேசியாச்சு இதை தனித்தனியாகவும் பேசியிருக்கேன் இதில் பார்க்குறவங்களுக்கு இது புரியலை நீங்கள் கிடக்குறான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுக்குறேன் நம்ம சேனலில் ஒருவேளை மறந்துட்டேன் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் ப்ரொஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இது சம்பந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நம்ம பார்க்குற யாராக இருந்தாலுமே பயனடையணும் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குன்றது நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை நீங்கள் பயனடைஞ்சுக்கணும் இன்ன நேரம் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இவ்வளோ பொறுமையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு போயிட்டு பதிவு பண்ண போகிறீங்கன்னு தான் நினைக்கிறேன் ஸோ நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க உங்களால் தான் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் ஸ்கீம் இல்லை அப்படின்றது எங்களுக்கு இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஸோ நீங்களும் பயன் அடைஞ்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம கீழே வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க அட்லீஸ்ட் நம்ம இன்ஸ்டாலே வந்தாவது இல்லை கீழே கமெண்ட் அந்த மாதிரி நான் பதிவு பண்ணிட்டேன் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஸோ அந்த ஒரு ஒரு வாழ்த்துக்காக அந்த ஒரு செய்திக்காக தான் நான் வந்து தொடர்ந்து டெய்லியும் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன் மக்களுக்கு ஏதாவது கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறைவு பகுதிக்கு வந்துவிட்ட நண்பர்களே நம்ம இந்த வீடியோவில் வந்து இலவச மின் இணைப்பு வந்து என்னென்ன ஸ்கீம் இருக்குது அதை எப்படி அப்ளை பண்ணி விரைந்து மின் இணைப்பு வாங்குறது அதுக்கு யார் யார் வந்து எந்தெந்த வகையில் போய்ட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தனித்தனியாக பிரிச்சே சொல்லிவிட்டு உங்களுக்கு ஸோ எது இருக்கோ நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் எல்லாருமே வந்து மின் இணைப்பு வாங்கி எல்லாமே நல்லா வந்து நல்லா இருக்கணுன்றது என்னோடய எண்ணமும் கூட ஸோ ரொம்ப நன்றி நண்பர்களே நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு வரதுக்கு வர்றதுக்கு ஸோ தேங்க்யூ வெரி மச் நிறைய கற்போம் நிறைய பேசுவோம் தேங்க் யூ